திருமணத்திற்கு பிறகு கீர்த்தி சுரேஷ் எடுத்திருக்கும் முடிவு இதுவா? ரசிகர்கள் உச்சக்கட்ட ஷாக். கீர்த்தி சுரேஷ் கடந்த 12ஆம் தேதி ஆண்டனி தட்டல் என்பவரை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இவருடைய திருமணம் கோவாவில் பிரம்மாண்டமாக நடைபெற்றிருந்தது. இந்நிலையில் தான் இவருடைய திருமணத்திற்கு பிறகு நடிகை கீர்த்தி சுரேஷ் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு குறித்து தான் தற்பொழுது இணையத்தில் பலரும் பேசி வருகின்றனர். இந்நிலையில் தான் திருமணம் செய்து கொண்ட கீர்த்தி சுரேஷ் நடிப்பை தொடர்வாரா என்ற கேள்வி ரசிகர்களிடையே எழுந்திருக்கிறது. அது மட்டுமின்றி தற்பொழுது அது குறித்து புதிய தகவல் ஒன்றும் வெளியாகியிருக்கிறது. அதன்படி திருமணத்திற்கு பிறகு நடிப்பை தொடர்வதால் கீர்த்திக்கு விருப்பமில்லை என்றும் பட தயாரிப்புகள் மற்றும் கணவர் ஆண்டனியின் தொழில்களை கவனித்துக் கொள்ளும் முடிவில் அவர் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தாலும் இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்பதும் தெரியவில்லை. அது மட்டுமின்றி தற்பொழுது இந்திய சினிமாவில் ஒரு முன்னணி நடிகையாகவும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்நேரத்தில் அவர் சினிமாவை விட்டு விலகுவது நல்லதல்ல என்று பல விமர்சகர்களும் சொல்லி வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.